கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் வழக்கை CBIக்கு மாற்றக் கோரி புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் நகர பகுதியில் இன்று புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் கே. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் கே. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்த உண்மையான குற்றவாளிகளை விசாரித்து கைது செய்ய CBIக்கு வழக்கை மாற்றக் கோரியும், உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களை தூக்கிலிடக் கோரியும், பட்டியலின தலைவர் மற்றும் அனைத்து சமூக தலைவர்களும் துப்பாக்கி உரிமமும் வழங்கவும் மற்றும் துப்பாக்கி ஏந்திய 24 மணி நேர காவலர்களும் சுழற்சி முறையில் பணியில் அமர்த்த வேண்டும் என்றும், தமிழகத்தில் தொடர் கள்ளச்சாராய மரணம், கஞ்சா போதைகளால் கொலைகளை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சி பாரதி வீர வணக்கம். சமத்துவ தலைவருக்கு, சமத்துவ தலைவருக்கு, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். டைனாமிக் லீடருக்கு.